அன்பு சொந்தங்களுக்கு காலை வணக்கம். இந்த காணொளி நேற்றே இட வேண்டிய காணொளி, சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் நேற்றிட முடியவில்லை. மாபெரும் கலைஞர் ரோபோ சங்கர் அவர்கள் நேற்று முன்தினம் காலமானார். நேற்று மாலை அவருக்கு இறுதி சடங்கு நடந்து நல்லடக்கம் செய்யப்பட்டார். அந்த மாபெரும் கலைஞர் ரோபோ சங்கர் அவர்களை இழந்து வாடக்கூடிய அவருடைய குடும்பத்தினருக்கும் உற்றார் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் திரையுலக கலைஞர்களுக்கும் ஆழ்ந்த அனு அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரோபோ சங்கர் அவருடைய ஆன்மா ஈசனடி சேர பிரார்த்தனை செய்கின்றோம். அந்த மாபெரும் கலைஞருக்கு மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். இந்த மண்ணிலே எத்தனையோ கலைஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வாழ்ந்தார்கள், மறைந்தார்கள், சென்றார்கள். இந்த மண்ணை சீரழித்து சென்றார்கள், கொள்ளையடித்து சென்றார்கள், நாசமாக்கி சென்றார்கள். ஆனால் ரோபோ சங்கர் அப்படிங்கிற மாபெரும் கலைஞர், பிறவி கலைஞர், இந்த மண்ணில் வாழக்கூடிய இளைஞர்களுக்கு சில பல பாடங்களை விட்டு சென்றுள்ளார். அந்த கலைஞர் ரோபோ சங்கர், மாபெரும் கலைஞர் ரோபோ சங்கர் உழைப்பால் உயர்வது எப்படி அப்படின்றத நமக்கு சொல்லிக் கொடுத்துள்ளார். ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து தன்னுடைய திறமையால், தன்னுடைய விடாமுயற்சியால் இந்த மக்களின் மத்தியிலே ஒரு நட்சத்திரமாக வலம் வந்தார். பெரிய திரையிலும் சின்ன திரையிலும் வலம் வந்தார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அவருடைய விடாமுயற்சிக்கு அதை எடுத்துக்காட்டு. இன்றைய மாணவர்கள், இளைஞர்கள், நம்முடைய சமூகத்தினர் இருக்கக்கூடிய மக்கள், இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்றைக்கு விடாமுயற்சி அப்படிங்கிறத இல்லாமல் இருக்குங்க. தங்கள் மனதில் ஒரு குறிக்கோளை வைத்து இந்த கலைஞர், மாபெரும் கலைஞர் ரோபோ சங்கர் தன்னுடைய இலக்காக திரையுலகை குறிவைத்தார், அதற்காக உழைத்தார். அதே போல நம்முடைய இளைஞர்கள் கல்வியிலேயோ நான் ஒரு ஐஏஎஸ் ஆக வேண்டும், ஐபிஎஸ் ஆக வேண்டும், அல்லது வந்துட்டு வங்கி அதிகாரியாக வேண்டும், பிரதமராக வேண்டும், ஜனாதிபதியாக வேண்டும், சிஎம் ஆக வேண்டும், மந்திரியாக வேண்டும், என்னென்ன ஆசைப்படுகின்றார்களோ அதை நோக்கி கடுமையான உழைப்பை இட வேண்டும் அப்படின்றத ரோபோ சங்கர் மாபெரும் கலைஞர் நமக்கு உணர்த்தியுள்ளார். அந்த இலக்கை நோக்கி கடுமையாக உழைத்தால் நீங்கள் நினைத்ததை வெற்றி பெற அடையலாம், சாதிக்கலாம் என்பதையும் ரோபோ சங்கர் என்ற மாபெரும் கலைஞர் நமக்கு உணர்த்தியுள்ளார். அதே போல போதை வஸ்துக்கள் இன்றைக்கு இந்த மண்ணிலே, தமிழகத்திலே எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள். கா காலையில் போனாலும் போதையில் தான் இருக்கிறான், மத்தியானமும் போதையில், சாயங்காலமும் போதையில். தமிழகத்திலே தமிழகத்தையே சுடுகாடாக்கி விட்டார்கள் இந்த ஆளுங்கட்சியினர். நம்ம நேற்றைக்கு ஒரு ரோபோ சங்கரை பார்த்தோம், ஒரு பிரியங்காவை பார்த்தோம். லட்சக்கணக்கான ரோபோ சங்கர்களும் லட்சக்கணக்கான பிரியங்காக்களும் இந்த மண்ணில் தவித்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறத மறந்துவிடக்கூடாது. இந்த சாபமெல்லாம் யாருக்கு சேருமோ அது கடவுளுடைய திருவருள். நம்ம அதை ஒன்றும் சொல்றதுக்கு வழி இல்லை. ஆனால் இப்படியும் ஒரு பிழைப்பு. நேற்றைக்கு பாட்டிலுக்கு பத்து ரூபா போட்டிருக்காங்க, கூடுதல் திருப்பியும் பத்து ரூபா வசூலிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நேற்றைக்கு படிக்க நேர்ந்தது. இதுலேயும் ஒரு, அதாவது ஒரு மனிதனுடைய இயற்கையான வாழ்க்கையில் ஒரு போதையை புகுத்தி அவனுடைய கல்லீரலை, அவனுடைய லிவரை வந்துட்டு கெட்டு போக செய்து அவனுக்கு மஞ்சள் காமாலை முதலிய நோய்களை வரவழைத்து அவனை சிறுநீரகத்தை பாழடித்து அவனை நோயாளியாக்கி அவனை அவனுடைய குடும்பத்தை நடுத்தெருவில் கொண்டு வந்து இளம் விதவைகளை உருவாக்கி அனாதை பிள்ளைகளை, பெற்றோர் இல்லாத பிள்ளைகளை, ஆதரவற்ற பிள்ளைகளை உருவாக்குவதில் அதுலேயும் பத்து ரூபா எனக்கு கமிஷன் வேணும் பாட்டில். என்ன அரசு பாருங்க. ஆக இப்படி தெருவெங்கும் ஊரெங்கும் இருக்கக்கூடிய இந்த போதை கலாச்சாரத்தில் வீழ்ந்து கஷ்டப்பட்டு திருப்பி மீண்டு வந்து, அப்படி மீண்டு வந்தாலும் அதனுடைய பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறத அந்த ரோபோ சங்கர் அவருடைய பேட்டியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா பாருங்கள். ரோபோ சங்கருடைய இறுதி பேட்டி அப்படின்ட்டு யூடியூப்களில் இருக்கிறது. ஏண்டா அந்த ஒரு வாழ்க்கை அந்த போதை வஸ்துக்கு அடிமையாகி அந்த ஹெப்பாட்டிடைஸ் ஹெப்பாட்டிடைட்டிஸ் பி, அதாவது மஞ்சள் காமாலை பி ரகம், அந்த நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டு கல்லீரல் பாதிக்கப்பட்டு உப்பு இல்லாத சாப்பாடு, காரம் இல்லாத சாப்பாடு, சா மனுஷன் வாழ்கிறதே இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காகத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சாப்பாடை சாப்பிட முடியாமல் அவதிப்பட்டு அதன் பிறகு மீண்டு வந்து ஓரளவு தேறி வந்த பின்னரும் அந்த போதை அரக்கன் நம்மளை விடமாட்டான் அப்படிங்கிறத ரோபோ சங்கருடைய வாழ்க்கை நமக்கு, மாபெரும் கலைஞர் ரோபோ சங்கருடைய வாழ்க்கையை நமக்கு காண்பித்துள்ளது. ஆகவே இளைஞர் இளைஞர்களே, போதைகளிலே விழ வேண்டாம், டாஸ்மாக்கை தேடி போகாதீங்க. இந்த டாஸ்மாக்கை திறந்து வச்சோம் உங்கள்கிட்ட ஓட்டு தேடி வருவான், வீட்டுக்குள்ளே வர விடாதீங்க. இந்த நோ கொடிய குடிநோய் பழக்கம் அதை வந்து விட்டொழியுங்க. அந்த குடிநோய் பழக்கத்தை கொண்டு வருபவன் பத்து ரூபா அதுக்கு மேலே வச்சு பிச்சை எடுத்து தின்றவன். அது வேற ஏதாவது சொல்லலாம், எனக்கு அசிங்கமாக இருக்குது. இந்த பத்து ரூபா இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு அந்த குஷ்டரோகி கையில் இருக்கிற சாப்பாட்டை பிடுங்கி திங்கிறதும் இந்த பத்து ரூபாயை பிடுங்கி தின்றதும் ஒன்று தான் என்னுடைய கணக்கில். இப்படியும் ஒரு இழ இழிவான பிழைப்பு தேவையா அப்படிங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். ஆக இளைஞர்களே, சமுதாயத்தினரே, எளிதில் கிடைக்கின்ற வஸ்துக்கள் அப்படின்னு சொல்லி அதில் விழுந்து வாழ்க்கையை பாழடிக்காதீர்கள். உங்களை நம்பி உங்களுடைய குடும்பம் இருக்கிறது, இந்த சமுதாயம் இருக்கிறது, இந்த நாடு இருக்கிறது. எவ்வளவு பெரிய நாடு, வல்லரசாகிய நாடு இந்த ஊர், இந்த ஊருடைய இயற்கை வளங்கள், இந்த ஊருடைய மக்கள் செல்வம், இந்த ஊருடைய ஜனசக்தி, பாரதத்தினுடைய ஜனசக்தி எல்லாம் உங்களை நம்பி தான் இருக்குது. தயவு செய்து இந்த போதை பழக்கத்தில் வீழாதீர்கள், வீழாதீர்கள் என்று உங்களை விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன், பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். அதுக்கு எப்படி அந்த வார்த்தையை சொன்னாலும் தகும். படியுங்கள், நல்ல முறையில் படியுங்கள், தங்களுடைய இலக்கை தேர்ந்தெடுங்கள். எந்த துறை தங்களுக்கு தே பிடித்தமான துறை அப்படிங்கிறத அதை ஒரு இலக்காக வையுங்கள். அந்த இலக்கை நோக்கி கடுமையாக உழைப்பு இடுங்கள். அந்த உழைப்பின் இறுதியிலே நீங்கள் நினைத்த வெற்றியை பெற்று அந்த வெற்றியை உங்களுடைய பெற்றோருக்கு காணிக்கையாக்குங்கள். உங்கள் பெற்றோரை தவிர வேற யாரும் உயர்ந்தவர்கள் அல்ல. உங்களுடைய பெற்றோர்கள் தான் உங்களுக்கு வந்துட்டு உலகம். உங்களுடைய பெற்றோர்கள் தான் உங்களை அந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தவர் அறிமுகப்படுத்தியவர்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்ப என்பார்கள். ஆனால் இன்னைக்கு எவனுக்கு பின்னாடியும் இல்லாமோ அலைந்து தன்னுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தத்தி பயலுக்கு பின்னாடி எல்லாம் ஒரு கூட்டம். நீ அரசியல் தலைவனாக அவனை எடுத்துக்கொள்ளுங்கள் அல்லது இது பண்ணுங்க, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அவனுக்காக உயிரை கொடுப்பது, அவனுக்காக தீக்குளிப்பது போன்ற பழக்கங்கள்லாம் தமிழகத்தில் ரொம்ப மோசமான பழக்கமாக இருக்கிறது. அதையெல்லாம் விட்டொழித்து நிறைய படித்து நிறைய மொழிகளை படியுங்க. ஹிந்தி வேண்டான்னு சொல்லக்கூடியவனை விரட்டுங்க. நான் ஹிந்தி படிப்பேன், எந்த மொழியும் படிப்பேன், என்னுடைய உரிமைடா அப்படின்னு சொல்லி கல்வியை படியுங்கள், மொழிகளை கற்றுக்கொள்ளுங்கள், அறிவை வளர்த்து கொள்ளுங்கள், படியுங்கள், படியுங்கள், படியுங்கள். உங்களுடைய வெற்றியை உங்களுடைய பெற்றோருக்கு காணிக்கையாக்குங்கள். உங்களுடைய உடன் பிறந்தோரை வாழ வையுங்கள். உங்களுடைய ஊரை வாழ வையுங்கள். உங்களுடைய ஊரை வாழ வை வைப்பதன் மூலம் உங்களுடைய மாநிலத்தையும் நம்முடைய இந்த பாரத தேசத்தையும் வீழாதிருக்க வைப்போம். வாழ்த்துக்கள். மாபெரும் கலைஞர் ரோபோ சங்கருக்கு மறுபடியும் என்னுடைய இறுதி அஞ்சலி காணிக்கையாக்குகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம்.